Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வேளையில ஆண்டவர் அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தந்திருக்காரு. என்ன வாக்குத்தத்த வசனத்தை தந்திருக்காரு? யோசிச்சு பா- பாருங்க, பைபிள் எடுத்து வாசிங்க. அதுல என்ன சொல்றாரு? அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை என்ன செய்கிறாரு? மேற்கொள்ள மாட்டார்கள். இந்த பிள்ளை இந்த நாட்கள் இந்த உலகத்துல நம்ம கூட பழகுறவங்க, கூட வேலை பார்க்கிறவங்க, சொந்த பந்தவங்க, அஹ், நண்பர்கள் யாரா இருக்கட்டுமே, எல்லாருமே எப்பொழுதாச்சும் யாராச்சும் ஒரு ஆள் மேல எழும்பிட்டா ஒரு ஆள் என்ன செய்வாங்க? கீழே தள்ளி விட வைக்க ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி நிறைய ஜனங்கள் இருக்கு. ஆனா அதுல நூத்துல ஆஹ் எண்பது பர்சன்டேஜ் வச்சுருக்கலாம், இருபது கொஞ்சம் நல்ல ம- ஜனங்கள் இருப்பாங்க. அது இப்ப சொல்ல முடியாது. அல்லையா? நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இந்த எப்படி அப்போ என்னன்னா, ஒரு அஹ், இந்திய ஒரு தவளை கூட்டத்தை வச்சு நான் ஒரு கதை, ஒரு ஒரு குட்டி கதையை நான் நான் வாசித்தேன் ஒரு புத்தகத்துல. என்னன்னா, நிறைய தவளைகளை ஒரு தொட்டியில கொண்டு போட்டிருந்தாங்களாம். தொட்டின்னா ஒரு கிணறு வச்சுக்கலாம், கொண்டு எல்லாம் கொண்டு போடுறாங்க. இந்தியாவுல இருந்து எல்லா நாட்டுல உள்ள ஆஸ்திரேலியா, இலங்கை, எல்லா இடத்துல உள்ள தவளை போடுறாங்க. ஆனா பாத்துடுங்க, ஒரு தவளை கூட மேல வரலையா. காரணம், இந்த தவளைகள் ஒண்ணு மேல போச்சுன்னா ஒண்ணு காலை கீழே வாரி போட்டுரும். இப்படி எல்லா தவளைகளும் செஞ்சனால எதுவுமே முன்னால வர முடியலையா. அது எனக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த புக்ல நான் இப்படிதான் வாசித்தேன். ஆனா இதுல வேற இருந்ததுன்னா சாரி, என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வந்து அந்த எரிச்சலின் ஆவிகள், பொறாமை ஆவிகள் யாரும் முன்னேறிடக்கூடாது. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்க உங்க சூ- சூ- சூழ்ந்திருக்கிற ஜனங்கள், சொந்த பந்தங்கள், உங்க நண்பர்கள் யாராவது ஒரு ஆள் இருக்கலாம். சொல்ல முடியாது. எல்லாருமே பெஸ்ட் நண்பர்கள் சொல்ல முடியுமா? நான் என்கிட்ட கேட்டா பெஸ்ட் நண்பர்னா ஆண்டவர் வச்சுக்கிறோமா இயேசு கிறிஸ்து தான். நம்ம வளரும் போது சுத்தில ஆயிரம் கண்கள் இருக்கும். அதான் என்ன செய்- அந்த கண்கள் என்ன? எரிச்சலின் கண்கள். ஒரு ஆள் முன்னால போனா ஒரு ஆள் கீழே தள்ளுறதுக்கு கரெக்டா அறிவிப்பாங்க. ஆண்டவர் வச்சுமான இயேசு கிறிஸ்து எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், எந்த மனுஷனாலோ மிருகங்களாலோ விஷ பூச்சிகளாலோ நம்ம கூட நண்பர்களாலோ யாரும் உறவுகளாலோ யாராவது நம்மளை வீழ- கீ- கீழே விழ தள்ளணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆண்டவர் கீழே விழவே விட மாட்டாரு. ஹல்லேலூயா. சுற்றில இருக்கிற ஜனங்கள், நம்ம வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல நம்மள அணு அணுவா கொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில எப்படின்னா, நீங்க யாரா இருக்கட்டுமே, சில வார்த்தைகள், சில நண்பர்கள், சில உறவுகள், ஆனா அப்படி கஷ்டப்படுகிற வார்த்தைகளை, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுவாங்க. அதுக்கு முறை நான் ஒரு வார்த்தையும் பேசலையே, நான் உண்மையதானே சொன்னேன், ஒரு தப்பு நான் செய்ய- சொல்லலைன்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க. ஆனா அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அப்படித்தானே? ஒரு நீங்க ஒரு பிளேடு கையில இருக்குது, உங்க கையில லேசா நீங்க நகத்தை வெட்டிட்டு இருக்கிறீங்க, ச- சடனா வந்து அந்த நகை வெட்டிட்டு இருக்கும்போது க- கையில பட்டுட்டு பிளட் வந்துட்டா எப்படி இருக்கும்?
அதை அனுபவிக்கிற உடனே கையில பிளட் வந்தோன்னே எப்படி கஷ்டப்படும். மத்தவங்களுக்கு வந்து பிளட் அந்த அது பார்த்தோம்னா ஏன் என்னப்பா கையில பிளட் வச்சு ரத்தம் தானே ஒண்ணும் இல்ல சரியாயிரும் சொல்லுவாங்க. ஆனா வலிச்ச நமக்கு தான் தெரியும். யோசிச்சு பாருங்க, அஹ் குழந்தைய பெத்த தாய்மார்களுக்கு தெரியும். ஐசி வார்டுல இருந்து வெளியே வந்தோம்னா அவங்கள்ட்ட பேச போனா அவங்க என்ன செய்வாங்க, மூச்சு கூட விட மாட்டாங்க. லேசா அப்படி இப்படி மேசா அப்படி பேசுவாங்க. அவங்களால ரொம்ப பேச முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா அந்த பிரசவத்தை அனுபவிக்காத ஒரு டீனேஜ் பொண்ணுகிட்ட போய் என்ன பிரசவம்னு, பிரசவம்னா என்ன வழியா இருக்க போய் எல்லாத்தையும் நடக்கிற மாதிரி தானே அப்படி சொல்லுவாங்க. அப்படிதானே? அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை பாருங்க, அவர்கள் உனக்கு உனக்கு விரோதமாக யுத்தம் செய்வார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டாங்க. எப்படின்னா ஜெயிக்க மாட்டாங்க. எத்தனையோ பேர் நமக்கு விரோதமா ஜெயிச்சிடலான்னு எப்படி மாடு கொம்பே அப்படி கொம்பை முளைச்சிட்டு எப்படி வரும் மாடெல்லாம் குத்திடலாம் முட்டிடலாம் வரும்னு சொல்லுவாங்களே. கிராமங்களை போனீங்கன்னா அது எவ்வளவு மாடுகள்லாம் வரும், ரோட்டுல எல்லாம் பார்த்தா வரும். திடீர்னு பார்த்தா நம்ம பைக்ல போனாலும் கார்ல போனாலும் திடீர்னு இடிச்ச மாதிரியே வரும். சில சேனல்ல நீங்க பார்த்தா தெரியும். இதே பிள்ளை எல்லாம் மேற்கொள்ள வரும், ஆனா ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம என்ன செய்வோம், அதையும் ஓவர் டாக் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம ஜெயிப்பதற்கு எவ்வளவு பிரச்சனை இல்லை. தீய மாதிரி சுட்டு நம்மளை கொன்னுடலான்னு சுட்டு தீ மாதிரி அக்னி மாதிரி சுட பக்கத்துல வர மாதிரி இருக்கும். சில தண்ணி மாதிரி நம்மளை மூழ்கடிக்கிற மாதிரி இருக்கும். பல பிரச்சனை வரும். ஆஹ் அதெல்லாம் வந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எதுவுமே ஒண்ணு மேற்கொள்ளாது. இந்த உலக மனுஷனோ மனுஷிகளோ யாரா இருந்தாலும் எவ்வளவு பேர் பெரிய பெரிய அதிகாரத்துல இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை தொண்ணூறு வயசு வரை வாழணும்னா நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த மனுஷனும் நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. நம்ம தொண்ணூறு வயசுலதான் சாகும். நூற்றி பத்து வயசு வரை வாழணும்னா இந்த உலகத்துல எந்த அதிகாரமும் அதிகாரியும் நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. ஏமா நம்ம ஜீவன் நூற்றி பத்து வயசு வரை இருக்கும். எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் அதுல இருந்து மேற்கொள்ள ஜெயிக்க ஆண்டவர் உதவி செய்வார். ஏன் சொல்றேன்னா, ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி எப்படி வரும்னா, ஒரு கழுதை என்ன செஞ்சிட்டுனா திடீர்னு அந்த ஓனருக்கு வந்து அவருக்கு ஓனர்கிட்ட வேலை செஞ்சிருந்த ஒரு கழுதை திடீர்னு அந்த கழுதைக்கு சுகம் இல்லை. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பாக்குறாரு, இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி செலவு பண்ணி புரோஜனம் இல்லை, இனி அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. அவர் என்ன செய்யறாருன்னா திடீர்னு சரி என்ன என்ன செய்யணும்னு சொல்லி நேரா கொண்டு ஒரு ஒரு பத்து இருபது அடி முப்பது அடி ஆழம் கிணறுல கிணத்துல தண்ணி இல்லாத கிணத்துல தூக்கி போட்டுட்டாரு. அந்த கழுதை அங்கிருந்து சவுண்ட் சத்தம் போடுதா, எஜமானே நான் இவ்வளவு நாள் உங்களுக்கு நன்மை செஞ்சேன், இவ்வளவு நாங்க உழைச்சி தந்தேன், ஆனா அந்த நன்றியை கொஞ்ச நாளே யோசிச்சு பாருங்க, அதுதான் உனக்கு இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், எவ்வளவு மெடிசன் பண்ணிருக்கேன், இதுக்கு மேல என்னால முடியாது, நான் வேற புது கழுதை வாங்கிக்கிறேன். அவரு போறாரு. ஆனாலும் அவருக்கு என்னன்னா, சரி அது அப்படியே தண்ணி குடிக்காம அப்படியே இருந்து செத்து அழுகி நாசம் போய் நாற்றம் எடுக்கிறத விட நம்மளே அதை கொன்னுருவோம்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, டக்குன்னு அவரு ஒரு எண்ணம் தோணுது, கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு அதை உயிரோட நம்ம எப்படி உயிரோட மூடி கொன்னுருவோம், அப்போ அது வழி இல்லாம செத்துறோம்னு சொல்லி நினைக்கிறாரு. திடீர்னு ஒரு டிம்போ நிறைய மண்ணை கொண்டு வர வச்சு இவரே மண் மண்டியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி போட்டுட்டே இருக்காரு. இவரு கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட இவர் இப்போ ஒரு குட்டை மண்ணை ஒரு தட்டு நிறைய மண்ணை அள்ளி போட்டுட்டாருன்னா அது ஒரு போட்ட உடனே அந்த மண்ணுக்கு மேல என்ன செய்யும், இந்த கழுதை ஏறி நிற்கும். அடுத்து அடுத்து கொஞ்சம் மண்ணு போடுறாரு, அதுக்கு மேல ஏறி நிற்கும். இப்படி போட்டு போட்டு அவர் ஃபுல்லா மேல வர போடும்போது கடைசியில அந்த கழுதை மேல வந்துட்டு அதெல்லாம் அவர் பாக்குற இவ்வளவு முயற்சி இந்த கழுதை இருக்காச்சே, இத நம்ம கொல்ல பார்த்தோமே சரின்னு சொல்லி அடுத்தது அதுக்கு செலவு பண்ணி அதை சரி பண்றாரு. தேவ பிள்ளை, ஆண்டவர் பிள்ளைன்னு நம்ம ஆண்டவர் சமுதாயம், ஏசப்பா என்னால முடியாது, நீங்க உதவி செய்யுங்க, இந்த பாவத்தை விட்டு என்னால மேற்கொள்ள முடியாது, இந்த உலகத்துல இருக்கிற வர இந்த பாவ ரோகம், இந்த பயத்தின் ஆவி, பாவம், சில காரியங்கள், சில குடும்பத்துக்கு ஆகாத காரியங்கள் நம்மள்ட்ட வரும். ஆனா அதெல்லாம் மேற்கொள்ள என்னால முடியாது, நீங்க தான் தெய்வமா இருந்தா என்னை மேற்கொள்ள, என்னை ஜெயிக்க உதவி செய்யுங்க சப்பான்னு சொல்லி நம்ம ஜெபிச்சுட்டோம்னா நம்ம தோற்று போகணும்னு இருக்க இடத்துல நம்ம ஜெயம் பண்ண வைப்பாரு. அதான் அந்த வார்த்தை அவர் ஏசப்பா சொல்றாரு, அவர்கள் உனக்கு விரோதமாக ஆஹ் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னுடைய உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன். ஏசப்பா என்னைக்குமே இந்த உலக உறவுகள் தப்புவிக்கும் நம்ம நினைக்கவே கூடாது. ஒரு லோன் வாங்கிட்டேன்னு வச்சுடுங்க, உங்க குடும்பத்துல ஒரு லோன் வாங்கிட்டாங்க, அதை அடைக்க ஏதாச்சும் குடும்பத்தார் உதவி செய்வான்னு நினைக்கிறீங்க? எப்போ இவங்க இந்த லோன் அடைக்க முடியாம நம்ம கையில வருவாங்க, நம்ம எப்படி இவங்களுக்கு வீடை வாங்கலாம்னு வருவாங்க. எப்படின்னா நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கிறீங்க, ஒரு இருபத்தஞ்சு பத்து அஞ்சு லட்சம்னு வச்சுக்கோங்களேன், உங்க ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ ஒரு கோடி ரூபாய் போகும், இல்ல ஒரு பத்து லட்ச ரூபாய் போகும். ஆனா நீங்க வாங்குனதோ மூணு லட்சம் கடன், ஆனா அட அடைக்க முடியல. பேங்க் வந்து ஒருவேளை உங்களை வந்து உங்க ப்ராப்பர்ட்டியை நாங்க எடுக்க போறோம்னு சொன்னா நீங்க எல்லா சொந்த பந்தம் போய் கடன் கேட்க போனீங்கன்னா யாருமே தரமாட்டாங்க. அதே இது நீங்க இனி விற்க இனி விற்கக்கூடிய லெவல் கடைசி ஸ்டேஜ் ஆச்சு, அப்ப யாராச்சும் இதை வாங்குவீங்களான்னு சொன்னா பேங்குக்கு மூணு லட்சம் அடைச்சிடலாம். ஆனா சொந்த அதே காசு இல்லைன்னு சொன்னா அதே சொந்த பந்தங்கள் அதே மூணு லட்சத்துல இருந்து ஒரு லட்சம் வேணா கூட்டி தரோம் நாங்க வாங்கிட்டோம்னா நீங்க அவங்கள்ட்ட கொடுப்பீங்க. அந்த வாங்குறதுக்கு எல்லா சொந்த பந்தமும் இருப்பாங்க. ஆனா உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு எப்படி அந்த குழி போல இருக்கிற அந்த பிரச்சனை ஒரு மூணு லட்சம், அதுக்கு உங்களை தூக்கி எடுக்கிற யாருமே வரமாட்டாங்க. நூத்துல ஒரு பத்து சதவீதம் ஏதோ பிளட் சொந்தமா, உங்க ரத்த சொந்தமா, ஏதோ ரத்த சொந்தமும் ரேரா தான் இருக்கு, கஷ்டம் தான் வராது. ஆனாலும் ஏதோ ஒரு ஆள் வரலாம், அவங்க லாபத்துக்கு வந்தா வருவாங்க. மத்தபடி இந்த உலகத்துல நம்ம உதவி செய்யறது, நம்மளை பாதுகாக்கிறது, எல்லா காரியத்திலும் ஆண்டவரை தான் தேடி போகணும். ஏன்னா இந்த உலகத்துல உள்ள மனுஷன்மாரெல்லாம் எல்லாம் சுயநலம் பிடித்த மனிதர்களாகவே இருக்காங்க. அவங்க அவங்க வந்து என்னன்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும், தலைமுறைகள் நல்லா இருக்கணும், அதை மட்டும் டார்கெட் பண்ணுவாங்க தவிர, ஆனா மற்ற மனிதர் எப்படி போனாலும் ஒண்ணு இல்ல, அவங்க யாரோ தானே, என்ன நம்ம பிள்ளைங்களா, நம்ம மனைவியா, நம்ம புருஷனா அப்படி நினைக்கிறாங்க. இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்க. அதனால யாராச்சும் நம்மளை காப்பாத்துவான்னு மட்டும் நீங்க நினைக்கவே செய்யாதுங்க. ஆண்டவர் ஏற்ற வேளையில அது ஒரு ஆட்கள் கொண்டு வர்றது கூட ஆண்டவர் தான். அல்லையா? அவர் என்ன சொல்றாரு? அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்கு, உன்னை காப்பாத்துறதுக்கு, கரை சேர்க்கிறதுக்கு நான் தான் வரேன்னு சொல்றாரு. அந்த கரை சேர்க்கிற ஆண்டவரை தேடி போகணுமா, இந்த மனுஷனை தேடி போகணுமா? யோசிப்பாங்க. சில காரியத்துல ஒரு நம்ம ஒரு தேங்காய் மரத்துல வெட்டணும், அப்ப தேங்காய் வெட்டுற தேங்காய் வெட்டக்கூடியவங்களை தேடி போகணும், அது கண்டிப்பா தேவை தானே. உடம்புல ஒரு பலவீனம் வந்துட்டு சில ஆட்களை தேடி போகணும், உண்மை தானே, இதுக்கெல்லாம் செய்ய வேண்டியதுதான். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மனுஷர்களை தேட முடியாது, சிலவற்றுக்கு தான் செய்ய முடியும். முடியாத காரியத்தை முடிய பண்ணணும்னா ஆண்டவரால் தான் முடியும். அல்லேலூயா. அந்த ஆண்டவர்கிட்ட நம்ம முதலே போனோம். அல்லேலூயா. எந்த பிரச்சனை இப்ப நீங்க இந்த செய்தியை ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன்லயோ ஹாஸ்பிட்டல்லயோ வீடுகள்லயோ ரோட்டோரத்துல இருந்தோ புனித ஸ்தலத்திலயோ எங்கேயோ கோயில்ல எங்கேயோ இருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. கேட்கிற உங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு சின்னதான், நீங்க நினைக்கிறீங்களே இனி எல்லாம் நான்லாம் இனி ஜெயிக்க முடியாது, என் வாழ்க்கை அவ்வளவுதான்னு. ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா, அவர் மேற்கொள்ளவே முடியாது, அவர் நம்மளை கைவிடுவார். அவர் கண்ணின் கருவிலே போல அவர் நம்மளை பாதுகாக்கிற ஆண்டவர். அந்த ஆண்டவர் சமூகத்துல என்ன ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம் இயேசுப்பா, உம்மை துதிக்கிறேன் இயேசுப்பா. அந்த நாளிலும் அவர்கள் உனக்கு விரோதமாக உன்னை உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்னீரப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே காப்பாற்ற இனி எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, என் வாழ்க்கை அவ்வளவுதான் ஆண்டவரே, இனி என் வாழ்க்கையில இனி எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆண்டவரே, இனி என்ன முடியாது அப்படி என்னென்ன சூழ்நிலையெல்லாம் அவங்க இருதயத்துல காயப்பட்டு வேதனையோடு இருக்கிறாங்களோ, இந்த செய்தி கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட போராட்டங்கள் இருந்தாலும், மலை போல இருந்தாலும் பனி போல உருகிட செய்கிற ஆண்டவர், எவ்வளவு பெரிய போராட்டங்கள் மந்திரத்தினாலோ தந்திரத்தினாலோ சாபத்தினாலோ ஆண்டவரே முடியாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் முடிய பண்ணுகிற ஆண்டவர், உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீரப்பா. இந்த ஜனங்களின் இருதயத்தை ஆண்டவரே கண்ணோக்கி பார்ப்பீராக, உங்க சிந்தனையை அறிந்து கொள்வீராக, உங்க ஆண்டவரே உங்க சூழ்நிலை எல்லாம் மாற்றி ஆண்டவர் ஜெயம் பெற உங்களுக்கு உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.